Puducherry Nellithope தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் நாராயணசாமியை வீழ்த்துவதுதான் இலக்கு என அதிமுக வேட்பாளர் ஓம்சக்திகுமார் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி நெல்லித்தோப்பு அதிமுக வேட்பாளரை வெற்றி பெற வைப்பது தொடர்பாக அக்கட்சியின் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் சாரம் பகுதியில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் நடைபெற்றது. இதில் புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் புருஷோத்தமன் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் கோகுலகிருஷ்ணன், சட்டமன்ற கட்சித் தலைவர் அன்பழகன், வேட்பாளர் ஓம்சக்தி சேகர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பேசிய கழக நிர்வாகிகள், நெல்லித்தோப்பில் நடைபெறும் இந்த தேர்தல் முதலமைச்சர் நாராயணசாமியால் திணிக்கப்பட்ட தேர்தல் என்றும், இந்த தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் முதலமைச்சர் நாராயணசாமியை தோற்கடிப்பதுதான் இலக்கு என்றும் தெரிவித்தார்.
அவர்கள் குணமடைந்து தொண்டனுக்கு ஒவ்வொரு ஆற்றல் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆற்றல். எனக்கு ஒரு ஆற்றல், தமிழ்ச்சங்கத்துக்கு ஒரு ஆற்றல், தம்பிக்கு ஒரு ஆற்றல். ஆனா இந்த ஆற்றல் எல்லாம் ஒரே மாதிரி ஆற்றலா இருக்குன்னாக்க இருக்காது. ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி ஒரு ஆற்றல் இருக்கும். அந்த ஆற்றலை எல்லாம் பயன்படுத்தி இந்த இடைத்தேர்தலிலே திரு நாராயணசாமி அவர்களை தோற்கடிப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய லட்சியமாக இருக்க வேண்டும்.